Hi hello, CBE super கிச்சன்லேருந்து நான் உங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சின்ன வெங்காயம் புளி குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது பூண்டு ஒரு அரைக்கட்டி பூண்டு, 2 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, கருவேப்பிலை, பெருங்காயம், மல்லித்தூள், குழம்பு மிளகாய் பொடி, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, மீடியம் சைஸ் தக்காளி 3. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு லெமன் சைஸ் புளி இந்த அளவுக்கு ஊற வச்சு எடுத்துக்கணும். அதை கரைச்சி நாங்கள் எடுத்துருக்கோம். கடுகு, சீரகம், வெந்தயம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம். அதில் வானல் வச்சுருக்கோம். அதில் வந்து நல்லெண்ணெய் வந்து தேவையான அளவு ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடேறட்டும்.
எண்ணெய் சூடு.
எண்ணெய் சூடேறிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்குங்க. கட்டி பெருங்காயம் சேர்த்துக்குங்க. கடுகு அதில் சேர்த்துக்கணும். சீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். வெந்தயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பூண்டு ஆட் பண்ணிக்கிறோம். அதாவது கடுகு, சீரகம் இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம், பூண்டும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணி இந்த மாதிரி வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். இது நல்லா வதக்கணும். வதக்கும் போது கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிறோம். பெருங்காயம் வந்து நம்ம உடம்புக்கு நல்லது. அதனால பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. குளிர்ச்சி தரும். அதனால் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறது நல்லா. கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அது வாசனையாகவும் இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. நம்ம வந்துட்டு இப்போ வந்துட்டு அரைச்சி வச்ச தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இது நல்லா கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்குங்க.
இது கொதிச்சு எண்ணெய் பிரியிற அளவுக்கு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
ஒரு நாள் கூட சார்ஜர் போடுறதில்ல.
அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒரு வதக்கு வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு கிளறி விட்டுக்குங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு நல்லா பச்சை வாடை போகட்டும். இப்போ வந்துட்டு நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி கிளறிக்கணும். பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு அதுவும் பாருங்க நல்லா சுண்டி இருக்கு. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், மல்லித்தூள் 4 ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன். இப்போ வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த புளி தண்ணியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உப்பு காரம் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம். எங்களுக்கு உப்பு கம்மியாக இருக்குது, அதை நாங்கள் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு தேவையான அளவு நாங்கள் சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு வந்துட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதித்து நல்லா சுண்டி வரணும். அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த குழம்பு வந்துட்டு நமக்கு பாருங்க இந்த அளவுக்கு கொதிக்குது. இன்னும் கொதிக்கணும். சரிபாதி அளவுக்கு சுண்டி வரணும். அப்போ தான் வந்துட்டு நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து இந்த அளவுக்கு நம்ம வந்து வெல்லத்தை ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம எதுக்கு வெல்லம் சேர்க்கணும்? சுவைக்காக தான் நம்ம வந்து வெல்லம் சேர்க்குறோம். டேஸ்ட்டுக்கு நம்மளுக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கும் வெல்லம் ஆட் பண்ணுறதால. அதுக்காக தான் நம்ம வெல்லம் ஆட் பண்ணிக்கிறோம். இது வந்து நல்லா சரிபாதி அளவுக்கு சுண்டுற அளவுக்கு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
நல்லா சுண்டி இருக்கு, இன்னும் நல்லா சுண்டணும். நல்லா குழம்பு கொஞ்சம் இன்னும் நல்லா கெட்டி ஆகிற அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். அதை நல்லா கொதிக்க விடுங்க. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். முன்ன இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் பாருங்கள், குழம்பு பாருங்கள், பதத்தை பாருங்கள். இன்னும் கொஞ்சம் சுண்டி வந்து சரிப்பாதியானதான் நமக்கு வந்துட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்க, நம்மளுக்கு இந்த அளவுக்கு சரிபாதியாக சுண்டி வந்துருச்சு. நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்துட்டு உங்களுக்கு வத்தல் பொரிச்சு போட்டுறாலும் போட்டுக்கோங்க. முட்டை உடச்சி ஊற்றுனா இன்னும் நல்லா இருக்கும். உங்களுக்கு கத்திரிக்காவும் இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இது உங்களுக்கு நல்லா இருக்கும். வாங்க சாப்பிடலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டன் அழுத்துங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் இது ஒரு தடவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். பாய்.